உலகில் தங்கம் அதிகமாக வைத்திருக்கும் நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய அதிக சொத்துக்களை கொண்ட அமெரிக்கா அதிக தங்க இருப்புகளை கொண்ட நாடுகளில் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. மொத்தம் வைத்திருக்கும் தங்கம் 8133 மெட்ரிக் டன் ஆகும். அமெரிக்காவின் பெரும்பாலான தங்கம் கெண்டாக்கியில் உள்ள போர்ட் நாக்ஸில் அமைஞ்சிருக்கு. மீதமுள்ளவை அமெரிக்க டாலரின் மதிப்பை ஆதரிப்பதற்கும் நிதி தன்மையை உயர்த்துவதற்கும் ஒரு முக்கியமான சொத்தாக பயன்படுத்தி பல ஆண்டுகளாக தங்க இருப்பில் அமெரிக்கா தொடர்ந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. germany தோராயமாக 3351 மெட்ரிக் டன் தங்கத்துடன் germany உலகின் இரண்டாவது பெரிய தங்க இருப்புகளை கொண்ட நாடாக அமைஞ்சிருக்கு. germany பொருளாதாரம் மற்றும் நாணயத்தின் தன்மையை உறுதி செய்வதில் இந்த இருப்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜெர்மனியின் பெரும்பாலான தங்கம் முதலில் பனிப்போரின் போது வெளிநாட்டில் சேமிக்கப்பட்டதாகவும் இன்னைக்கு வரைக்குமே சொல்லப்படுது. இத்தாலி 2451 மெட்ரிக் டன் தங்கத்துடன் உலகின் மூன்றாவது பெரிய தங்க இருப்புகளை கொண்ட நாடாக இத்தாலி இடம் பிடிச்சிருக்கு. இந்த இருப்புகள் இத்தாலியின் மத்திய வங்கியான பேன்சில்டா இத்தாலியில் நிர்வகிக்கப்படுகின்றன. மேலும் நாட்டின் நிதி பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க பகுதியை உருவாக்கப்பட்டு இத்தாலியின் தங்கம் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான பாதுகாப்பாக கருதப்பட்டு வருகிறது. இத்தாலி முக்கியமாக யூரோவை ஆதரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சமீபத்திய சகாப்தங்களில் பொருளாதார சவால்களை எதிர்கொண்ட போதிலும் இத்தாலி தனது பெரிய தங்க இருப்புகளை கணிசமான அளவுகளை விற்காமல் தொடர்ந்து பாதுகாத்து பராமரித்து வருகின்றன. இதனால தான் இத்தாலி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. france 2436 மெட்ரிக் டன் தங்கத்துடன் france உலகின் நான்காவது பெரிய தங்க இருப்புகளை கொண்ட நாடாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த இருப்புகள் நீண்ட காலமாக நாட்டின் நிதி மூலமாக முக்கிய பகுதியாக இருந்து வருகின்றன. இது பிரான்ஸ் பொருளாதார வளர்ச்சிக்கு மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது. பிரான்சின் தங்கத்தின் பெரும்பகுதி உள்நாட்டிலேயே சேமிக்கப்பட்டு வருகிறது. மேலும் உலக அளவில் தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்த போதிலும் பொருளாதார நிச்சயமற்ற காலங்களில் தங்கத்தை ஒரு முக்கிய நிதி சொத்தாக பயன்படுத்துவதில் அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் பல ஆண்டுகளாக அந்நாடு தனது இருப்புகளை பெருமளவில் தக்க வைத்துக் கொண்டுள்ளன. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே france நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கு. russia 2330 மெட்ரிக் டன் தங்கத்துடன் russia தங்க இருப்பு பட்டியலில் உலகில் ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ரஷ்யாவின் மத்திய வங்கி இந்த இருப்புகளை தீவிரமாக நிர்வகிக்கப்பட்டு வருது. தங்கத்தை நிதி வளர்ச்சி மற்றும் புவிசார் அரசியல் அபாயங்கள் மற்றும் பொருளாதார தடைகளுக்கு எதிரான பாதுகாப்பிற்கான ஒரு முக்கிய சொத்தாக கருதப்பட்டு வருது. நாட்டின் தங்க இருப்பு அதன் ஒட்டுமொத்த பணவியல் கொள்கை மற்றும் பொருளாதார மூலோபாயத்தின் ஒரு முக்கிய அங்கமாக இன்னைக்கு வரைக்குமே russia அதன் தங்க இருப்புகளை பயன்படுத்தி வருவதால இந்த இடத்துல ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு russia. சீனா சுமார் 2113 மெட்ரிக் டன் தங்கத்தை வைத்திருக்கும் சீனா தங்க இருப்பு பட்டியலில் உலகில் ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. சமீபத்திய ஆண்டுகளில் சீனா ஒரு பெரிய உலக பொருளாதார சக்தியாக அதன் நிலையை மேம்படுத்துவதற்கும் சர்வதேச வர்த்தகத்தில் ரென்மின் பிஎன் பங்கை உயர்த்துவதற்கும் அதன் லட்சியங்களை பிரதிபலிக்கும் வகையில் அதன் தங்கத்தை தீவிரமாக அதிகரித்து வருகிறது. அதனால சீனா இந்த பட்டியலில் 6வது இடத்தை பிடிச்சிருக்கு. switzerland 1040 மெட்ரிக் டன் தங்கத்துடன் switzerland தங்க இருப்புகளில் உலகில் 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. switzerland தங்க இருப்புகளை சுவிஸ் நேஷனல் வங்கி நிர்வகிக்கப்பட்டு வருது. சுவிட்சர்லாந்தின் தங்கம் வரலாற்று ரீதியாக தேசிய பெருமை மற்றும் பொருளாதார பாதுகாப்பிற்கான ஆதாரமாக அமைஞ்சிருக்கு. தங்க இருப்புகளில் பொருளாதார மேலாண்மை முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான புகலிடமாக சுவிட்சர்லாந்தின் நிலையை வலுப்படுத்த உதவுகிறது. அதன் பொருளாதாரத்தில் நம்பிக்கையை வலுப்படுத்த இந்த தங்க இருப்புகள் உதவுவதால் switzerland தங்க இருப்புகளில் 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. japan சுமார் 846 மெட்ரிக் டன் தங்கத்தை வைத்திருக்கும் japan தங்க இருப்புகளில் உலகில் 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஜப்பானின் தங்க இருப்புகள் japan வங்கியால் நிர்வகிக்கப்பட்டு வருது. நாட்டில் சொத்து மேலாண்மைக்கான எச்சரிக்கையான அணுகுமுறையில் பிரதிபலிக்கும் வகையில் ஜப்பானின் தங்கம் பல ஆண்டுகளாக ஒப்பீட்டளவில் நிலையானதாக அமைஞ்சிருக்கு. மற்ற பெரிய பொருளாதாரங்களுடன் ஒப்பிடுகையில் ஜப்பானின் பணவியல் கொள்கையில் தங்கம் சிறிய பங்கு வகிக்கிறது என்றாலும் அது நாட்டின் நிதி அமைப்பில், குறிப்பாக உலக பொருளாதார வளர்ச்சியில் ஒரு முக்கியமான பாதுகாப்பை நம்பிக்கையும் வழங்குவதால் இந்த இடத்துல japan 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியா சுமார் 822 மெட்ரிக் டன் தங்கத்தை வைத்து தங்க இருப்பில் உலகில் 9வது இடத்தை பிடிச்சிருக்கு நம்ம இந்தியா. இந்தியா ரிசர்வ் வங்கியால் நிர்வகிக்கப்படும் இந்த இருப்புகள் நாட்டின் நிதி பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய சொத்தாக கருதப்பட்டு வருது. இந்தியாவில் தங்கம் குறிப்பிடத்தக்க கலாச்சார முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. பெரும்பாலும் செல்வத்தின் சின்னமாகவும் குடும்ப சேமிப்பு மற்றும் முதலீட்டின் முக்கிய அங்கமாகவும் பார்க்கப்பட்டு வருது. கணிசமான தங்க இருப்பு இருந்த போதிலும் உலகளவில் தங்கத்தின் மிகப்பெரிய நுகர்வோர்களில் இந்தியாவும் ஒன்றாக இருந்துட்டு இருக்கு. நகைகள் மற்றும் முதலீட்டு நோக்கங்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிடத்தக்க அளவு நகைகளை இறக்குமதி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. netherlands தோராயமாக 612 மெட்ரிக் டன் தங்கத்தை வைத்திருக்கும் netherlands தங்க இருப்புகளில் உலகில் 10வது இடத்தை பிடிச்சிருக்கு. வரலாற்று ரீதியாக netherlands ஒரு குறிப்பிடத்தக்க தங்க கையிருப்பை பராமரித்து வருகிறது. ஓரளவு பொருளாதார வளர்ச்சியை நாணய ஏற்ற இறக்கங்களுக்கு எதிராக ஒரு பாதுகாப்பாக கருதப்படுது. அதன் தங்கத்தின் ஒரு பகுதி உள்நாட்டில் சேமிக்கப்பட்டு வருது. பல பகுதிகள் அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற பல நாடுகளில் சேமிக்கப்பட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல தங்கம் அதிகமாக வைத்திருக்கும் top 10 நாடுகளை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இதுல உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.